பதினைந்து வருடங்கள் இடது பக்கம் மூக்குல சவ்வு இருக்கு, அடைச்சிருக்கு மூக்கு.
மூக்கா மூச்செடுக்கல,
இல்லைப்பா.
இடது நெஞ்சல பக்கம் கண்ணு மூடும். In the name of Jesus. எவ்வளோ காலம் இது?
பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம். பதினைந்து வருடங்கள் இடது பக்கத்து மூக்கில் சவ்வு வளர்ந்ததால் மூச்செடுக்க இயலாது. அது இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சவ்வு கரைந்து வளை அது விலகி இல்லாமல் போய் இடது பக்கத்து மூக்கு துவாரம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இப்பொழுது திறப்பதாக. I command in the name of Jesus now. Leave. Jesus name. இந்த மூக்க மறைங்க, மூச்செடுங்க, மூச்செடுங்க, மூச்செடுங்க. சொல்லுங்க, முதல் இப்படி எடுப்பீங்க,
இல்லை.
காத்து கொஞ்சம் போவ.
இல்லை, இப்போ போகுது.
இப்ப இயேசு நல்லவரா இல்லையா? பதினைந்து ஆண்டுகள். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில இன்னும் மகிமையான காரியங்களை செய்வீராக. பதினைந்து வருஷங்கள் மூக்கு துவாரத்தில் ஒரு பக்கம் இடது பக்கம் சவ்வு அடைச்சிருக்கான், அதால் மூச்செடுக்கலாம். அந்த அடைப்பு போயிட்டு கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லலாம். சரி.